மகர ராசி கும்ப ராசி இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி மகாதசை நடக்குதோ, அவங்க ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரோ, இந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் சரி, வாழ்நாள் உள்ள அளவுக்கு சரி, மகர கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான். அவர்களுக்கு ராசி ரத்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீல ரத்னம், ப்ளூ சஃபயர், பத்து நீலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீல ரத்னங்கள். எல்லாருக்கும் தெரியும் நீல ரத்னமாக ரொம்ப அபு ரொம்ப அதிகமான விலை இருக்குன்னு. சில பேர் சொல்லுவாங்க அபூர்வாசில் போனாலே நிறைய விலையாக இருக்குன்னு. ஆமாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த நீல ரத்தினங்கள் ஆயிரம் ரிங்கிட்டிலேருந்து இந்த ஒரு ரத்தினம், இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தினம் ஆயிரம் ரிங்கிட்டுக்கு இருக்குது, தொள்ளாயிரம் ரிங்கிட்டு கூட கிடைக்கும், எண்ணூறு ரிங்கிட்டு கூட கிடைக்கும். ஆனால் சில ரத்தினங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கீங்க, நீங்கள் இந்த இந்த ரத்தினத்தை பார்க்குறீங்க, இந்த ஒரே ஒரு ரத்தினம் மட்டும் எண்பதாயிரம் ரிங்கிட்டு. இந்த ரத்தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாயிரம் ரிங்கிட்டு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் ரிங்கிட்டு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரிங்கிட்டுக்கு இருக்கிறது. எல்லா விலையிலும் இருக்குங்க, ஆயிரக்கணக்கான ரத்தினங்கள் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, ஆனால் ரத்தினங்களை வந்து கொஞ்சம் சுத்தமாக பார்த்து அணியணும். சிறிய ரத்தினமாக இருந்து நல்ல பளபளப்பாக இருந்துச்சுன்னா அது ஆயிரம் ரிங்கிட்டுக்குள்ளே கூட நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அதை விட இன்னும் சிறியதாக இருந்தால் இன்னும் குறைத்த விலையில் நீங்கள் வாங்கலாம். நீங்கள் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரிங்கிட் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு ரிங்கிட் இருக்குது. ஆனால் நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப வசதிக்கு ஏற்ப வாங்குறது தான் இது. இந்த நீல ரத்தினம் சனீஸ்வரனுக்கு மிக ஏற்புடைய ரத்தினம். நீலாஞ்சன சமாபாசம் பாருங்கள், நீல வர்ணமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் நீல வர்ணங்க. ஒன்று சனீஸ்வர பகவான், இன்னும் மகாவிஷ்ணு, இன்னொன்று சிவபெருமானும் நீல நிறம், கழுத்து நீல நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பொதுவாகவே தெய்வங்களுக்கு ஏற்புடைய ஒரு நிறம்னா நீல நிறம். இந்த நீல ரத்தினங்களை மகர ராசி கும்பராசிக்காரர்கள் அணிவது மிக சிறந்த பலனை கொடுக்கும்.